சேர்த்து.
நல்லா இருக்கு.
ஆ, ஆதி காலத்து சாப்பாடு. சம்பல், வெங்காயம், மிளகா, பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டு, உள்ளி, மாசிக்கருவாடு எல்லாம் போட்டது.
மாசிக்கருவாடு போட்டது.
அதான் தமிழனுக்கு கொரோனா வரையில. சும்மா தான் சொன்னாங்க கொரோனா.
நாங்கள் இன்றைக்கு கிழங்கு நண்டு அவிச்சு சாப்பிட போறோம். நல்ல டேஸ்டா இருக்கும்.
அப்படியே வெட்டி போட்டு உரிக்கிறது.
வெட்டி போட்டு உருக்கி போட்டு கழுவுறோம்.
கழுவி போட்டு உப்பு மஞ்சள் மட்டும் அவிக்கிறது.
கழுவி இல்லை, உப்பு பச்சை மிளகாய் போட்டு அவிக்கிறது.
மஞ்சள்.
மஞ்சள்கள் என்னது? அது அரைச்ச மஞ்சள் வரும்.
மஞ்சள் போட்டால் தானே?
எங்கட அன்னைக்கு சரியான காய்ச்சல், நண்டும் கிழங்கும் அவிச்சு.
அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பச்சை சாப்பிட மாட்டா. அந்த நேரம் பார்த்து நீங்கள் நண்டும் கிழங்குமா விற்கிறீங்க, தடிமன் வைக்க போறீங்க.
கிழங்கோட போட்டு அவிக்கிறோம். பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அவிச்சு போட்டு சாப்பிட்டா, இறாலும் இருக்கு, இறாலும் போட்டு அவிச்சா அந்த மாதிரி இருக்கும். இந்த நண்டு, இறால், கிழங்கு எல்லாம் போட்டு அவிச்சு போட்டு சாப்பிட்டா நல்ல ருசியா இருக்கும். சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். இது வடிவா கழுவணும். இப்படி உடைஞ்சி கழுவி போட்டு தண்ணிக்க போட்டு கிழங்கையும் போட்டு அவிக்கணும்.
என்ன மீனையும் போட்டு விற்கிறதா?
மீன் பொரிக்கணும். பொரிச்சு போட்டு கிழங்கோட சாப்பிட்டா நல்லா இருப்பேன்.
இது மீன் பொரிக்கிறது
இப்படி வெட்டினா உப்பு புளியல் எல்லாம் மஞ்சள்கள் எல்லாம் ஊறி பிடிக்கும்.
உள்ளுக்கு அதுக்குள்ள சேருமே என்ன? மீன் எத்தனை தண்ணியில் அளவுறீங்க? நாலு தடவை தானே?
மீன் அது நாலு தண்ணியில் கழுவுவோம்.
இறால். உப்பு மஞ்சளும்.
மிளகுத்தூள், மிளகுத்தூள் இல்லையே.
பொரிக்கிறதுக்காம அது.
இது பொரிக்க.
நண்டு இப்படி முழுசு முழுசா போடுற?
ஆ, நண்டு முழுசா போட்டால் தான் அவியும். இந்தாங்க, இதை ஊற்றி போடு.
ஓ, வீடியோ. ம். ஓ, அத்தை வீடியோ. அத்தை மீன் பொரிக்கிறா. இப்ப வீடியோ எடுக்க. கழுவி போட்டு நண்டு உரிக்கிறது.
கழுவி போட்டுட்டு தான் இந்த இதுகள் வராது. நம்ம களிமண்ணுகள் இங்கே இப்படி வராது, வெள்ளையா இருக்கு.
கிழங்கு, நண்டு, மரவள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு.
பாருங்க, இது இந்த அவுட்புட் வந்து எப்படி வந்திருக்குண்டு பார்க்கவே ஆசையாக இருக்குது. கிழங்கு நண்டு, அதில் இறால். நாங்கள் எல்லோரும் செவ்வாய்க்கிழமைன்றதால் அதை சாப்பிடல. எல்லோரும் ஆம்பளை எல்லாம் சாப்பிட்டவே. இந்த ஒரு வயல்கரைக்கு கிட்ட தான் இந்த பாய் போட்டுட்டு வந்து இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கினோம். நல்லா காற்றுக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி எங்களை கடுப்பேற்றி கொண்டிருக்கணும். நல்லா தான் இருக்குது பார்க்கவும்.
கண்டிப்பாக இப்படி செய்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு இயற்கையான ஒரு பிளேஸில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சொன்னால் எனக்கு கிழங்கு நண்டுன்ற ருசி தெரியும் ஆல்ரெடி. எனக்கு அவ்வளோ விருப்பமான சாப்பிட இல்லாத சுச்சுவேஷன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய்.
நண்டு தர சோப்பா.
எப்படி இருக்கு?
நண்டா நண்டு சூப்பரா இருக்கு.
நண்டை மட்டுமா சாப்பிடுறீங்க? இங்க இங்க இருக்கிறது
கிழங்கு. இந்த கிழங்கு கண்டிப்பா சாப்பிடுவோம். அப்படிதான் உடம்பு கிழங்கு மாதிரி வரும். இப்பத்த பீஸாவும் என்னது மற்றது மக்கர் பொக்கர் எல்லாம் சாப்பிட்டு இந்த பிரயோசனம் இல்லை.
பர்கர்.
அந்த 42 நாள் புறையிலர் கோழி மாதிரியே ஆக்கள் 42 நாள் செத்து போடுவோம். இது ஊர்கோழி மாதிரி கன காலத்துக்கு வாழலாம். இந்த பச்சை சம்பல், வெங்காயம், மிளகா, பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டு, உள்ளி, மாசிக்கருவாடு எல்லாம் போட்டது.
மாசிக்கருவாடு போட்டது,
அதான் தமிழனுக்கு கொரோனா வரையில. சும்மா தான் சொன்னாங்க கொரோனா. தமிழனுக்கு கொரோனா வராத காரணம் இந்த சாப்பாடும் இருக்கிறபடியா. தடிமன் காய்ச்சல், வெங்காயம், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு வெங்காயத்துல.
பொரிச்ச மீனையே காணையில.
சூடா மீன். இது ஒரு கிரந்தி தன்மை இருக்கு. இந்த கிரந்தி தன்மை ஆம்பளைகளுக்கு கண்டிப்பா உடம்புல இருக்கும்.
இது என்னத்துக்கு ஆயிருக்கும்?
எங்களை புத்துணர்ச்சி உடம்புல என்னன்னு சொல்றது, ஆரோக்கியம் கூட வரும்.
இது இந்த கிழங்கோட சாப்பிட நல்லா இருக்கும். நண்டு பொரி. அந்த கிழங்கு எப்படி இருக்காங்க?
கிழங்கோட இந்த கிழங்கு இருக்கு தானே, இந்த கிழங்கோட இந்த சம்பலை தொட்டு இந்த பொரிச்ச மீனையும் எடுத்து வேக வச்சு இந்த வெங்காயம் சேர்த்து
நல்லா இருக்கு.
ஆதி காலத்து சாப்பாடு. இப்பத்த சாப்பாடு இப்படி இல்லை. பேக்க கடை நேரம் நிற்காது. போட்டுட்டு டாட்டோ ராமத்து கொண்டு போயிரு. அங்க பக்கத்துல வேறங்க எப்படி ஆள் இருக்கு அந்த பழைய சாப்பாடு சாப்பிட்டு முகத்தை காட்டாம உடம்ப மட்டும் காட்டுங்க.
அதான் கிண்ணங்களை பார்க்க தெரியுது எப்படி சாப்பிடுறீங்க.
முகத்தை காட்டாம உடம்ப மட்டும் பாருங்க.
யாத்தி.
64 வயசு காட்டுங்க ஒருக்கா.
85 கிலோ.
பாருங்க.
85.